அநீதிக்கு எதிரான ஒரு போராட்டம் தொடங்கியிருக்கிறாரு. அங்கங்கே எல்லா மக்களுமே இதெல்லாம் இந்த இப்போ நடக்கிற அநீதியெல்லாம் கண்டிக்கணுங்கிறது மனசளவில் தான் இருக்க வழிய ஒரு ஒன்றுபடணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளராக பார்க்குறேன் நான். Annamalai ரொம்ப ரொம்ப கேவலம், ரொம்ப படுமோசம். இது போல் ஒரு மோசமான ஆட்சியை நான் வ எனக்கு அறுபத்தி மூணு வயது ஆகுது, இதுவரை நான் இது மாதிரி ஒரு கேவலமான ஆட்சியை நான் பார்த்ததே கிடையாது. இது அராஜகத்துக்கான ஆட்சி, அராஜகம், கொள்ளை, கொலை, ஊழல், எல்லாம் ஊழலான ஆட்சி. இது போல ஒரு கேடுகட்ட ஆட்சியை உலகத்தில் நான் பார்த்ததில்லை. நானும் ஆரம்ப காலத்தில் நான் திமுகவில் இருந்தவன். நான் அரசு பணிக்கு வரும் வர்ற வரைக்கும் நான் ஆறு வயசு சின்ன வயசுலேருந்தே நான் திமுகவில் இருந்தவன். திமுகவில் பல பதவிகளை இப்போ இப்போ நான் அரசு பணிகளை கொஞ்ச நாள் இருந்தேன். அதற்கு முன்னாடி திமுகவில் பல பணிகள் செஞ்சுருக்கேன். நான் இப்போ தி கட்சி இல்லை, நான் அதுக்கடுத்து நான் அரசியலில் இருந்து விலகிட்டேன். விலகிட்டு அரசு பணி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் ரிட்டையர் ஆகிட்டு நாலு வருஷமும் நான் எந்த கட்சியிலையும் சேரலை. ஏன்னா இந்த இந்த இது உங்களுடைய போக்கு இது எல்லாமே எனக்கு ஒரு வெறுப்பு. ஏன் போல எத்தனையோ திமுக காரர்கள் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் நான்லாம் திமுகன்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு. ஏன்னா நான் திமுகவெல்லாம் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே மிக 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 அபத்தம். கொள்ளக்கூட்டத்தினுடைய ஒரு தலைவனாக தான் நான் பார்க்குறேன். மக்கள் எந்த என்ன என்ன திட்டம் இதுவரை ரெண்டரை ஆண்டு காலமா என்ன சார் செஞ்சிருக்காங்க? ஒவ்வொரு ஜனமும் சாதாரண ஜனம், பொது ஜனம் கேட்கறது இதுதான், என்ன செஞ்சிருக்கீங்க? என்னவோ எதுவும் ஒரு நிரந்த ஒரு வரவேற்கத்தக்க திட்டமா ஒன்றும் எதுவுமே தெரியல. மிஞ்சி மீறி போனால் பெண்களுக்கான இலவச பஸ்ஸு அப்படிங்கிறத தான் சொல்ல முடியும். ரொம்ப ரொம்ப மோசம். உங்களுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கிறதெல்லாம் நினச்சி பார்த்தா பழைய ஆட்சி காலத்தெல்லாம் அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கடுத்து இலவசத்தெல்லாம் யாரும் எதிர்பார்க்கல சார். இந்த மக்கள் வந்து இது மாதிரி ஒரு அமைதியான இதையும் நேர்மையான ஆட்சியும் தான் எதிர்பார்க்குறாங்களே ஒழிய, நீ பொங்கல் பரிசு ரெண்டு கிலோ அரிசியும் ஒரு கிலோ சர்க்கரையும் ஆயிரம் ரூபாயோ ஐநூறு ரூபாயோ ஒரு கரும்போ கொடுக்கறதுக்காக கொடுக்கணுங்கிறத ஜனங்க எதிர்பார்க்கல. நீங்க கொடுக்குற இலவசங்கள்லாம் வேஸ்ட்டு. தத் தண்ணிகளை தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறான், நீ ஒன்றும் காப்பாற்றல, அதுக்கான முயற்சி எதுவும் எடுக்கல. ஆறாயிரம் உயிர் போன பின்னாடி நீ ஆறாயிரம் கொடுத்து என்ன பண்றது? அன்னைக்கு ஒரு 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 பாட்டில் தண்ணிக்காக அலைஞ்சவன் எத்தனை பேர்? ரெண்டு நாள் நான் மூணு நாள் தண்ணி இல்லாம குடிக்க தண்ணி இல்லை, நீ ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து என்ன பண்ண போற? ஆறாயிரம்லாம் வேஸ்ட் சார். அந்த கடை அந்த டயத்துல தண்ணி போதும் போது அவன் உயிரை காப்பாற்றணும், உடமைகளை காப்பாற்றணும். அதுக்கு என்ன முயற்சி செஞ்சீங்க, என்ன செஞ்சீங்க? அதுக்கப்புறம் நீ ஒரு லட்சம் கூட கூட அந்த நேரத்துல அவன் தண்ணிக்கும் சாப்பாட்டுக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு சாப்பாடோ தண்ணியோ கோடி கோடி போரும், ஒரு பாட்டில் தண்ணி போரும் கோடி. அன்னைக்கு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு ஒரு அங்க அங்க ஃபீல்டில் இருக்கும்போது தான் சார் தெரியும். அன்னைக்கு முன்னெல்லாம் வெளில வரும்போது அவங்கவுங்க கட்சியிலேருந்து போய் எது ஏதோ உதவிகள்லாம் செஞ்சாங்க, மக்க ஜனங்களை முடுக்கி விட்டாங்க. ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் கூட போய் செய்யறதுக்கு நீங்க உடலை.
இந்த ஆட்சி வந்து அவங்க அவங்களாவது செய்யறதுக்கு நீங்கள் துணையாக இல்லை. கட்டாயம் மோடி வரணும். இது போல் ஆட்சி இன்னும் மீண்டும் தொடரணும். உலகத்தில் இந்தியா இன்னும் ஒரு நல்ல நிலைமைக்கு இன்னும் இப்போ இருக்கிறதே பெரிய மிகப்பெரிய வளர்ச்சி. இன்னும் நாம் முன் முன்னெல்லாம் அந்த வேர்ல்டுலேயே நம்பர் ஒன்னாக வர்றதுக்கு மோடி ஒருத்தர் தான், ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். மோடி தலைமையினால் மட்டும்தான் முடியும்.